Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா. ஆமீன். மனுஷங்க நமக்கு உதவி செய்ய முடியாத சில சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில் வரும். அவங்களால ஒன்றுமே செய்ய முடியாத சூழ்நிலைகள் நிச்சயமாக வரும். அந்த மாதிரி சமயத்துல எல்லாம் ஆண்டவர் தான் நமக்கு உதவி செய்ய முடியும். சில சமயம் மனிதர்களை அனுப்பி உதவி செய்வார். சில சமயத்தில் இயற்கைக்கு மேற்பட்ட விதத்தில் அவருடைய உதவி நமக்கு வரும். சில சமயம் தூதர்களை அனுப்பி உதவி செய்வார். சில சமயத்தில் எப்படி நடந்ததுன்னே தெரியாது, அந்த விதத்திலையும் அவர் உதவி செய்வார். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில யாருமே உதவி செய்ய முடியாத நிலைமையில ஆண்டவர் இயற்கைக்கு மேற்பட்ட விதத்துல ஒரு அற்புதம் செய்து உங்களை பாதுகாப்பார். விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு அப்படி ஒரு அற்புதம் தேவையா இருக்குதா? ஏதோ ஒரு இக்கட்டான நிலைமையில இருக்கீங்களா அப்படின்னா இந்த வார்த்தையை சொல்லி ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஜெபிக்கலாமா? ஆண்டவரே, இக்கட்டு நேரத்தில் மனுஷனுடைய உதவி எங்களுக்கு விருதாப்பா, நீர் தான் எங்களுக்கு உதவி செய்யணும். இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்து எங்களை மகிழ பண்ணுங்கப்பா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.